தூத்துக்குடி ஜெயராஜ் பென்னிக்ஸ் லாக்அப் மரணத்தை தொடர்ந்து சிவகங்கையில் இளைஞர் அஜித்குமாரின் லாக்அப் மரணம். மௌனம் காக்கும் திராவிட மாடல் அரசு. தமிழக வெற்றி கழகத்தின் அடுக்கடுக்கான கேள்விகள். அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற கொடூர லாக்அப் மரணம் தான் தூத்துக்குடி ஜெயராஜ் பென்னிக்ஸ் மரணம். இதை வைத்து அரசியல் செய்து ஆட்சிக்கு வந்தவர்கள்தான் திமுக அரசு. ஆனால் ஜெயராஜ் பென்னிக்ஸ் இறந்து ஐந்து வருடம் ஆகிறது. இதுவரை அதற்கு தீர்வு கண்டுள்ளீர்களா? இல்லையே. அப்போ எப்படி அதிகார திமிர் படைத்த காவலர்களுக்கு பயம் வரும்? தண்டனை உடனே கிடைத்திருந்தால் நிச்சயம் இந்த தப்பை இனி பண்ணக்கூடாது என்ற பயம் இருந்திருக்கும். ஆட்சியே முடிய போகிறது, ஆனால் இதுவரை அதற்கு தீர்வு இல்லை. அதிமுக ஆட்சியில் நடந்த போதே கொந்தளித்த சில கட்சிகள் இப்போ வாயே திறக்கல. ஏன் இப்போது மௌனமாக இருக்கிறீர்கள்? தப்பு யார் செய்தாலும் தட்டி கேளுங்கள். கூட்டணி கட்சி என்று விட்டுவிட்டால் நாளை உங்களுக்கும் இதே நிலைமை வரலாம். எனவே இதே மாதிரி இனி யாரும் மரணிக்க கூடாது. அதற்கு நீதியரசர்கள் உடனே இவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். தேர்தல் நேரத்தில் மக்களிடம் ஓட்டு கேட்டு செல்வீர்களே, இனி மக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும்.